என் உயிரின் உயிரான ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் இறை உறவுகளே, அன்பான பொது அவை உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால் எனது அன்பான வாழ்த்துதலும் வணக்கமும். திருமறையில் விடுதலை பயண நூல் யாத்ராகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் மோசே ஒரு ஆலயம் கட்டுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார். அதற்கான அறிவிப்பை ஊர் முழுவதும் தண்டோரா மூலமாக தெரிவிக்கிறார். அதில் சிறப்பு என்னவென்றால், அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை அமைப்பதற்காக அவர் நிபுணத்துவம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த மனிதர்களை தெரிவு செய்கிறார். ஊர் முழுவதும் அறிவிப்பு செய்கிறார். பொருள் தேவைக்கும் ஆள் தேவைக்கும் ஆட்களை அழைக்கிறார். அதன் விளைவு, தான் யோசித்ததற்கும் அதிகமாக தேவைக்கும் அதிகமான பொருளாதாரமும் நபர்களும் அவர்களுக்கு கிடைக்கிறார்கள். நிறைவாக அதே மோசே ஊர் முழுவதும் தண்டோரா மூலமாக போதும், இனி வேண்டாம், எல்லாம் நிறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அறிவித்ததாக அந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. என் அன்பு இறைவுறவுகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான ஆளுங்குழு தேர்தல் தற்போது நடைபெற இருக்கிறது. இதுவும் ஆலயத்தை கட்டி எழுப்புகிற ஒரு சிறப்பான நிகழ்வுதான். வேட்பாளர்கள் அநேகர் நிற்கிறார்கள். ஒவ்வொரு அணியிலும் முப்பது பேர். குறிப்பாக லுத்தராக்ஸ் சீர்திருத்த பேரியக்கத்தில் ஒன்பது நபர்கள் நாங்கள் நிற்கிறோம், பங்கு பெறுகிறோம். மோசே அந்த ஆலயத்தின் நிறைவும் சிறப்பும் எப்படி அமைந்ததென்றால், அவர் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை தெரிவு செய்து அழைத்து அந்த பணியில் ஈடுபடுத்தினார் என்பதுதான். என் அன்பு இறை உறவுகளே, ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் பொதுவை உறுப்பினர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது மோசேவின் திருப்பணியை செய்ய இருக்கிறீர்கள். வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று நடைபெறுகிற அந்த தேர்தல், மோசே எப்படி ஆலயம் கட்டுவதற்காக நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை தெரிவு செய்தார்களோ அந்த பணியை செய்கின்ற மிகப்பெரிய திருப்பணியை செய்ய இருக்கின்ற பொதுவை உறுப்பினர்கள், மாண்புமிக்க, பொறுப்புமிக்க, மதிப்புமிக்க செயலை செய்ய இருக்கிற பொதுவை உறுப்பினர்கள், இந்த உணர்வோடு நீங்கள் வேட்பாளர்களை, தேர்தலில் பங்கு பெறுபவர்களை தெரி தெரிவு செய்யுங்கள். நாம் எல்லோருமே ஆற்காடு லூத்தரன் திருச்சபை எப்போதும் பேராயர் சார்புடைய திருச்சபை. எந்த பேராயராக இருந்தாலும் அந்த பேராயரை சார்ந்துதான் இந்த திருச்சபை செயல்படும். மக்களும் அதன் மதிப்போடும் மாண்போடும் அவருக்குரிய மதிப்போடும் மாண்போடும் அவரோடு இணைந்துதான் செய்வார்கள். இது பேராயர் சார்புடைய திருச்சபைதான். ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஐந்து பேர், இருபது பேர், முப்பது பேர் தான் பேராயருக்கானவர்கள். மீதி ஆயிரத்தி முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பத்தி நான்கு பேரில் முப்பது பேர் மட்டும்தான் பேராயரோடு இருப்பவர்கள், மற்றவர்களெல்லாம் எதிரானவர்கள் என்ற மனநிலை முதலாவது. அப்படிப்பட்ட பிரசாரங்கள் இதெல்லாம் அபத்தமான திருச்சபையை குழப்பத்திலும் பகைமையும் உண்டாக்குகிற வார்த்தைகள்.
திருச்சபையில் இரண்டு காரியத்தை நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். ஒன்று, நல்லவைகள் நடைபெற வேண்டும். இன்னும் மற்றொன்று, ஒருபொழுதும் தீமை நடந்துவிடக்கூடாது. இதுதான் எல்லாருடைய விருப்பமும். திருச்சபை தேர்தல் என்பதும் ஆலயத்தை கட்டி எழுப்புகிற, ஆலயத்தை வளர்ச்சிக்குள்ளாக நடத்துகிற ஒரு சிறப்பான பங்களிப்பு தான் திருச்சபை தேர்தல் என்பதும். இந்த ஆளுங்குழு தேர்தல் அப்படிப்பட்ட பொறுப்புணர்வுடையது. ஆகவே நீங்கள் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை தெரிவு செய்யுங்கள். யாராக இருக்கட்டும், எந்த அணியில் இருக்கட்டும், அந்த அணியிலே இருக்கின்ற நிபுணத்துவம், இந்த பணிக்கு இவர்கள் ஏற்புடையவர்களா, நியாயங்கள். நீங்கள் நல்லவர்களையே ஒரு முப்பது பேர் தேவை, எல்லா இடத்திலும் இருந்தும் ஒரு முப்பது பேரை அல்லது இருபத்தெட்டு பேரை நீங்கள் நல்லவர்களாக தெரிவு செய்யுங்கள். நல்லவர்கள் எல்லோரும் பேராயர் எடுக்கின்ற அனைத்து நல்ல முடிவுகளாக இருந்தால் நிச்சயம் எந்த மனிதனும் அதை தடை செய்ய போவதில்லை. நிச்சயம் அவர்களும் இணைந்துதான் செய்ய. நாங்களும் அப்படித்தான். பேராயர் ஒரு சிறப்பான முடிவை எடுத்தாரானால் அந்த சிறப்பான முடிவுக்கு எந்த பொறுப்பில் இருந்தாலும் இல்லை என்றாலும் உயிரை கொடுத்து உண்மையோடும் உத்தமத்தோடும் ஒப்படைப்போடும் நாங்கள் பணி செய்வோம். ஒருவேளை கவனக்குறைவாலோ அல்லது அருகில் உள்ளவர்கள் சொல் பேச்சிலோ ஏதோ தவறுகள் நடக்குமேயானால் அதை உறுதியோடு எதிர்க்கின்ற துணிவும் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். திருச்சபையுடைய ஆளுங்குழு உறுப்பினர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால்தான் நியாயங்கள் சில வேளைகள் நடக்காமல் போகலாம், நன்மைகள் சில வேளைகள் கிடைக்காமல் போகலாம், அது கூட பரவாயில்லை. ஆனால் ஒருபோதும் தீமைகள் நடந்து விடக்கூடாது. நாம் ஒரு அணியாக ஒரே பக்கமாக முப்பது பேர் சப்ஸ்டியூட் வரைக்கும் எடுத்து எடுத்துதான் இந்த திருச்சபையின் கண்ட அநேக கீழ் பின்னடைவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைந்தது. நாம் அனைவரும் கல்வி பெற்றவர்கள், சமூகத்தையும் இந்த திருச்சபையும் பல ஆண்டுகளாக உன்னிப்பாக கவனிப்பவர்கள். ஆகவே நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், திறமையுடையவர்கள், பொறுப்புடையவர்கள் யாராக இருப்பார்கள் என்று நீங்கள் ஜெபத்தில் வைத்து நீங்கள் கவனித்தவர்கள் தான். யாரும் இங்கே வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து இங்கே நிற்கவில்லை. எல்லாம் நீங்கள் பார்த்து கவனித்த, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள் தான் நிற்கிறோம். ஆகவே இவர்களால் நியாயங்களை கட்டாயம் செய்ய முடியும் என்ற உறுதியும் நம்பிக்கையும் கடவுள் அருளால் நீங்கள் பெற்றீர்களானால் அப்படிப்பட்டவர்களை தெரிவு செய்யுங்கள். இவர்களால் தீமைகளை எச்சூழலிலும் தைரியத்தோடு பேசி தடுத்து நிறுத்த முடியும் ஆற்றலுடையவர்கள் இவர்கள் என்று நீங்கள் நம்புவீர்களானால் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் தெரிவு செய்து அந்த பொது அவைக்கு ஆளுங்குழுவுக்கு அனுப்புங்கள். அது இந்த திருச்சபையை நிறைவுடையதாக மாற்றும். நீங்கள் செய்ய போகிற வெறும் வாக்காளர்கள் அல்ல. இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு லீகல் மெம்பர் இது வேஸ்ட்டு, இந்த லீகல் மெம்பர் இதோட இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பதை எங்கள் காதில் நாங்கள் கேட்கிறோம். இது வேஸ்ட் அல்ல. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் ஆண்டவர் அழைத்த அழைப்புக்கு உட்பட்ட மோசேவின் திருப்பணியை செய்ய இருப்பவர்கள்.
வாக்காளர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் மோசேவை போல இந்த நிற்கின்ற அத்தனை வேட்பாளர்களும் உன்னிப்பாக கவனி கவனித்து பாருங்கள். நியாயமானவற்றை நடைமுறைப்படுத்துகிற ஆற்றல் உள்ளவர்களை, தீமைகள் எப்பேற்பட்ட சூழலிலும் தடுத்து நிறுத்துகிற போர்க்குணமுடையவர்களை நீங்கள் தெரிவு செய்தால் இந்த திருச்சபை கடவுளால், கடவுளின் அருளால், அப்படிப்பட்டவர்களுடைய துணையோடும் உங்களுடைய தெரிவு செய்த அந்த கடவுளின் பணியின் நிறைவோடும் நிறைவை நோக்கி இந்த திருச்சபை வளர்வதற்கு வழிவகுக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நியாயங்களை உறுதியாய் செய்து முடிப்போம். தீமைகள் நடக்காமல் கருத்தாய் பணி செய்வோம். லூத்தராக்ஸ் சீர்திருத்த பேரியக்கத்தின் வேட்பாளர்கள் ஒவ்வொருவரையும் வெற்றியடைய செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.